ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பத்திரமா. இந்த கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட Embroidery போட சொல்லி எக்ஸ்ட்ரா சாரீ பாக்ஸிங் பண்ண சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு வழக்கம் போல் கஸ்டமர் ப்ளவுஸ் அளந்து அதுக்கு மச்ச நூல் எல்லாம் எடுத்து வச்சு நம்மளுடைய ப்ராசஸிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த கஸ்டமரும் உங்களுக்கு பிடிச்ச டிசைனே போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு கஸ்டமருடைய ப்ளவுஸ் அளந்து அதுக்கேற்ற மெஷர்மெண்ட் எடுத்து ஸோ அவங்க சைஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கான டிசைன் எடுத்து Embroidery போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த கஸ்டமருடைய ப்ளவுஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்தது. சரி நம்ம பக்காவாக போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சந்தோஷமாக ப்ளவுஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நான் வாங்கின நேரமா இல்லை அவங்களுடைய நேரமான்னு தெரியலங்க. வாங்கி தைக்க ஸ்டார்ட் பண்ண கரெக்டாக 9:15க்கு ஸ்டார்ட் பண்ணேன். சுவிட்சை ஆன் பண்ண அடுத்த நிமிஷமே கரண்ட் போயிருச்சுங்க. சரி நானும் வரும் வரும்னு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வெயிட் பண்ணேன். கேட்டால் அன்னைக்கு பார்த்து சடோனா. என்னங்க பண்ண, எங்கே போனாலும் கட்டையில் முட்டின கதையாக இருந்தால் நான் என்ன பண்ணேன். சரி ஓகேன்னு கரண்ட் வர 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.